Praise the Lord. தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும் பொழுது தேவன் எல்லாவற்றிலும் நன்மை செய்வார். லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நான் உன்மேல் கண்ணோக்கமாயிருந்து உன்னை பலுகி பெருகும் பண்ணி உன்னோடு என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறாருங்க. தேவனுடைய வார்த்தைகள் எல்லாவற்றையும் அவருடைய கற்பனைகள் எல்லாவற்றையும் நாம் கீழ்ப்படுகிறவர்களா இருந்தோமானால் நிச்சயம் ஒரு ஆசீர்வாதத்துக்குள்ளே நாம் கடந்து போகிறவர்களா இருப்போங்க. உங்களை கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகி பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய கற்பனைகளுக்கும் நியமங்களுக்கும் நாம் என்ன பண்ண வேண்டும்? கீழ்ப்படிய வேண்டும். கற்பனைகள் என்றால் என்ன, நியமங்கள் என்றால் என்ன என்று சொல்லி அநேக பேரிடத்திலே ஒரு சந்தேகம் இருக்கும். கற்பனை, தேவனுடைய பத்து கட்டளைகளின் கற்பனைகள்: விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, யா பிறருக்கு யாதொன்றும் நீ செய்யாதிருப்பாயாக, குறை சொல்லாதிருப்பாயாக அப்படின்னு சொல்லி அநேக கட்டளைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த கட்டளைகளுக்கும் தேவனுக்கு விரோதமான காரியங்களிலே நாம் ஈடுபடாமல் அவருக்கு பயந்து வாழும் பொழுது நிச்சயம் ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் நம் வாழ்க்கையிலே வைத்திருக்கிறார். எபிரேயர் ஆறு பதினாலிலே பார்க்கிறோம், நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவனுக்கு கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து இருக்கிறவர்படியினாலே அநேகமான பாரம்பரியங்களை என்ன பண்ணுகிறோம்? கை கொள்ளுகிறோம். தேவனுடைய கற்பனைகளை நாம் மீறுகிறதுக்கு முக்கியத்துவமான காரணமே பாரம்பரியத்தை கை கொள்ளுகிறோம். நீங்கள் தேவனுடைய கட்டளையை தள்ளிவிட்டு மனுஷனுடைய பாரம்பரியத்தை கை கொண்டு வருகிறதுனாலே என்ன என்ன கிடைக்கிறது? அநேகமான அதில தெரியாத பாவங்கள் உள்ளடங்கி இருக்கிறது. இப்படிப்பட்ட சடங்காச்சாரியங்கள் பாத்தீங்கன்னா முன்னோர்கள் செய்திருப்பாங்க. அதை அப்படியே என்ன பண்ண வழிபட்டு நாமளும் செய்யறது. ஆஹ் இறந்து போயிட்டாங்க ஒருத்தவங்க அப்படின்னா அதுக்கு படையல் போடுறது, இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் கிறிஸ்தவர்களே அநேகமா செய்கிறார்கள். இப்படிப்பட்ட காரியங்களில் என்ன பண்ணக்கூடாது? செய்யக்கூடாது. பாரம்பரியத்தின் மூலியமாய் அநேக தவறுகளை நாம் என்ன பண்ணுகிறோம்? செய்கிறோம். நல்லதை பார்க்க வேண்டும், நல்லதை கேட்க வேண்டும், வேத வசனத்துக்கு பயப்பட வேண்டும். அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் நாம் இருக்கும் பொழுது தடைகள் எல்லாம் மாற்றி போடுகிறவராய் இருக்கிறார். விசுவாசத்தின் தேவன் நம்மை நன்மை செய்தபடினால் அவரை நம்பி இருக்கிறேன் என்று சொல்லி உங்கள் இருதயம் பூரிப்படையுங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற மனுஷர்களாய் இருந்தவர்களை நாம் பார்க்கிறோம். யோபு பாருங்க, எல்லா காரியங்களிலும் ஒரு உத்தமனாய் வாழ்ந்து தேவனுக்கு பயந்து அவருடைய கற்பனைகளுக்கெல்லாம் கீழ்ப்படிந்தவனாய் இருந்தான். அவரை சுற்றிலும் தேவனுடைய வேலி அடை அடைக்கப்பட்டிருந்தது. வேலியாய் தேவனுடைய கரம் அடைக்கப்பட்டிருந்தது. அப்போ பிசாசு அவனவன் பார்க்கிறான், உத்தமத்திலே இவன் எப்படி நிலைத்து நிற்கிறான் என்று. அவன் வேலி எடுத்து போடுமாறு தேவனிடத்திலே அவன் போய் கேட்கும் பொழுது, தேவன் என் என் நான் உத்தமத்திலே அவன் உத்தமனாய் நான் கண்டவன். அவன் என்ன பண்ண மாட்டான்? என்ன ஒரு காரியங்கள் அவன் வாழ்க்கையில அனுமதித்தாலும் அவன் உத்தமத்தை விட்டு விலக மாட்டான் என்று ஏசப்பாவை சாட்சி கொடுக்கிறார் யோபை பத்தி. அந்த மாதிரி வாழ்க்கை நம் வாழ் நம் நம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இல்லை ஒரு சின்ன காரியம் நமக்குள்ளே வந்துவிட்டால் தேவனை முறுமுறுக்கிறவர்களாய் இருக்கிறோமா? கற்பனைகளுக்கும் நியமங்களுக்கும் கர்த்தருக்கு பயந்து வாழும் பொழுது கர்த்தர் எல்லாவற்றிலும் நமக்கு நன்மை செய்வார். எப்பேற்பட்ட காரியங்கள் நம்மை நெருக்கி கொண்டாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் நம்மளை நெருக்கி வந்தாலும், கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாய் மாறும். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் எல்லைகள் எல்லாம் பெரிதாக்குவார். நிச்சயம் ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையிலே நீங்க போய் கொண்டிருக்கிற பாதையிலே அநேகம் யோபுவை போல நான் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், என்னை விசாரிக்க ஒருவரும் இல்லை, விசாரிக்க வந்தாலும் அவர்கள் என்னை குறை சொல்லிவிட்டு எனக்குள் இருக்கிற ஒரு மாற்றங்களை பார்த்து என்னை கேலி செய்து விட்டு போகிறார்கள் என்று சொல்லி வேதனைப்பட்டிருக்கிற தேவஜனமே, கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தருக்கு பயந்து வழியில அவர் வழியிலே நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். நீங்க பாக்கியவானா இருப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் எல்லைகள் எல்லாம் பெரிதாக்குவார். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. Praise the Lord.